வருவா.
நான் பருப்பா
எதுக்கு கும்பிட்டா?
என் தலையெழுத்து வயசான காலத்துல கும்பிட்டு தானே ஆகணும். ஏண்டா ஆடெல்லாம் ஓடுது, நிக்கல, மலை மேல ஏறுது, மடக்க முடியல. போய் ஒரு கஞ்சி கொஞ்சம் கட்சி எடுத்துன்னு வாடானா என்னடா பண்ணிட்டு வரனால?
எனக்கு எப்ப கல்யாணம் பண்ணி வைக்க போறா?
ஐயா வயசான நேரத்தில் சாப்பாடு நான் அலைகிறேன், இவனுக்கு ஒரு கல்யாணம் ஒரு கேடு உனக்கு.
என்னை விட சின்ன பையங்கள கல்யாணம் பண்ணி அது குழந்தை பெற்று வச்சுக்கிறீ. எனக்கு எப்ப கல்யாணம் பண்ணி வைக்க போறா?
இதுக்கு தான் உன்னை வீட்டுக்கு அனுப்புறது கிடையாது. வீட்டுக்கு அனுப்பிச்சா பசங்களோட சேர்த்துக்கின்னு பிரச்சனை பெருசாக்கி சிறுமிட்டு பண்ணி ஊர் ரொம்ப கொண்டாந்து வீட்டில் வைக்கிற. கல்யாணம் தானே உனக்கு பண்றேன்பா. ஆடெல்லாம் கம்மியா இருக்குது, விலைவாசி அதிகம் போகுது, இந்த ஆட்டு விலை விற்கல, சந்தையில் ஓட்டு போய் திரி போட்டான்ட்டேன். இன்னும் ஒரு மாதம் 2 மாதம் போச்சுன்னா விலை அதிகமாக விற்று பணத்தை வச்சு உனக்கு கல்யாணம் பண்ண ஆசை. எனக்கு மட்டும் ஆசை இல்லையாண்ணா?
நீ இதுதான் சொல்லிங்கிற நீ காலம் பூரா.
வேற என்ன வருமானம் இருக்குது? ஆட்டோ மேய்ச்சா தானே நம்ம கஞ்சி நமக்கு, அதை வச்சுதானே உனக்கு கல்யாணம் பண்ணணும். வேற என்ன பண்ண சொல்ற பண்ணி
எனக்கு என்ன பண்ணி ஏது பண்ணி கல்யாணம் பண்ணி வை எனக்கு.
பங்காளி, நூறு கல்யாணம் ஆகல.
என்ன நிச்சான்?
நான் பங்காளின்றான் மிச்சான்றான் பாருப்பா. ஏ பங்காளி, நீ நேரம் ஒன்னா பட்டு ஞாபகம் தான். மூணாவதுல
ஆமா.
முஞ்சாமி புள்ள கஞ்சாமிடா நானு
இது வந்துக்கிறியா?
வந்துக்கிறேன். உனக்கு கல்யாணம் ஆகல.
இல்லையா?
அங்க கேட்கிற பையன் நீ கத்துறது. நீ நான் ஒன்னா தானே படிச்சான்.
ஆமா.
எனக்கு கல்யாணம் ஆகி என் பொண்ணு அஞ்சாவது படிக்குது. உனக்கு கல்யாணம் ஆகல.
இல்லையா?
டம்மி பீஸா ஒரு நீ.
யா திருப்பி திருப்பி கடையில் விடுறான் பாரு அவன்.
பங்காளி, சத்தியமா உன் பெரியப்பா உனக்கு கல்யாணம் பண்ண மாட்டாரு.
ஆ ஆ ஆ
உன் நண்பன் நான் பண்ணி வைக்கிறேன். நான் பண்ணி வைக்கிறேன்.
வருவா என் பிரிந்து சொல்றான், கல்யாணம் பின்னி வைக்கிறேனா?
என்ன சொல்றான்? ஏய் கலர் விட்டு வேடிக்கை பார்க்குறான் குடும்பம் என்ன கேட்க
வாடா வாடா வாடா. உன் பெரியப்பா கல்யாணம் பண்ண மாட்டான். உன் பெரியப்பா கிட்ட போய் என் பங்காளி எனக்கு இறப்பட்ட கல்யாணம் பண்ணி வைக்கிறானா, அதுக்கு வா பெரியப்பான்னு கூப்பிடு.
வருவா
என்னப்பா?
அந்த மிச்சான் சொல்றான், எனக்கு எருமூட்டை கல்யாணம் பண்ணி வைக்கிறான். என்ன கல்யாணம் அது?
இன்னொரு தடவை சொல்ல
எருமூட்டை கல்யாணம்.
போய் பூனை கொடுங்க.
என்ன?
இங்க வா, அவன் சொல்றது ஒன்றும் புரியல.
ஆ ஆ
இறமுட்ட கல்யாணம் என்ன அது? செத்தவனை சுடுகாடு வச்சு கொளுத்துறா. அதுதான்டா பசங்க கூட சேராத சேராத.
பங்காளி ஓகேவா? கல்யாணம் ஓகேவா?
இல்ல அவன் சிவசிவானந்தான் வழி அங்கேருந்து வந்து உத வாங்கி போற தேவையா இது உனக்கு?
சும்மா இல்லைம்மா, நாங்க என்னமோ நினைச்சான்.
அதுதான்டா கேட்காத, சொல்ற பேச்ச கேட்காத, குடும்பத்தை கலைக்கிறதுக்கு எத்தனையோ பேர் வருவாங்க, அவங்க பேச்சாலாம் கேட்டு வந்து என்னை இப்படி தாக்க ஆரம்பிக்கிறான்.
அது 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 போட்டா அந்த அந்த முனிமா கை வச்சுங்கிறியாம என்ன நீ?
என்னடா? ஏய் புத்தி இருக்குதா உனக்கு?
ஏய், தண்ணி வெளியே வேணாம்.
அது ஆட்டு சாணியே 3 வண்டி ஆட்டு சாணி எடுத்து போட்டு மாட்டுறா, பணம் கொடுக்கல. அதை போய் வாங்கி வரத்தானே அந்த கேள்வி போய் பணத்தை கொடுமா, பேரனுக்கு ஒரு நல்லது செய்யணும் இப்படியே நீ வச்சு கேட்டு வந்த.
நீயா அந்த கேள்வி ஊங்குல இருந்து ஒருத்த சொன்னான்.
ஐயோ டேய், தெரியலையாட கேட்பாங்க. உள்ள போய் பணத்தை கொடுன்னு கேட்டு வந்தேன். எவனோ போறவங்கள சொல்றான், அவன் பேச்சு கேட்டு இப்படி பண்றிய.
எப்படின்னா தெரியும் எனக்கு என்ன வந்தது? அப்ப ஆடு ஓட்டு போறேன்றியா?
ஆட்டோ ஓட்டிக்கிட்டு போறான். டேய் டேய் டேய், நைனா நைனா நைனா, ஏதோ அழுவுற குரல் கேக்குதுடா, அழற சத்தம் கேக்குதுடா.
அது குளிநரி கத்துது ஊரியா,
என்னது?
குளிநரி குளிநரி கத்துது.
ஏண்டா குள்ளநேரி கத்துறதுக்கும் காக்கா கத்துறதுக்கும் மனுஷாலு கத்துறதுக்கும் வித்தியாசம் இல்லை. வாத்தியார் மனுஷாலு குரல் மாதிரி தெரியுது, ஆள் யாருன்னு தெரியல. அதோ அந்த மலை பக்கமா தெரியுது. வா வா போய் பார்க்கலாம் வா.
இங்க நம்மளுக்கு என்னத்துக்கு பருப்பா அதெல்லாம் நம்ம வந்து ஆட்டோ ஓட்டு வீட்டுக்கு போலாம்.
நம்ம போறது சகஜம்தான், நீ சொல்றது தப்பு இல்லை. இருந்தாலும் காதல விழுந்து போச்சு, அழகு குரல் கேக்குது, யாரும் தெரிஞ்சுக்கிட்டு தான் போலாமே.
அது என்ன எனக்கு என்ன வந்து நீ ஏதோ வம்புல போய் மாட்ட போற பாரு. நீ
இதேதான் சொல்லியிருப்பேன்.
அவர் வம்புல மாட்டத்தை இருக்கான், உன் நாக்கு போய் அந்த பல்லுல மாட்டத்தை பாத்துக்க முதல்ல. எதனா ஒரு வார்த்தை பழகிதாடா, நானும் உத்து உத்து கேக்குற புரிய மாட்டேங்குது.
எந்தெந்த பள்ளிக்கூடத்திலே சேர்த்த, எந்த பள்ளிக்கூடம் சேர்த்தாலும் முதல்ல பல்ல பிடிக்கிட்டு வான்றான். எங்க காதுறான்?
கருப்பு
போ போ.
என்ன மன கோயில் சிலையாக அமைந்தாயம்மா, மலரோடு மலராக கலந்தாயம்மா.
எந்த மனக்கோயில்
கனவென்னும் தேரேறி பறந்தாலம்மா,
தேரேறி பறந்தாயம்மா.
காற்றோடு காற்றாக கலந்தாயம்மா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். ஆ.
அந்த முதல் பக்கம் வந்து மலை ஓரம் தெரிஞ்சது பொம்பளை குரல் மாதிரி கேட்டுது. அடி அழகு.
பொம்பளை எதுக்கு சாவச்சி போச்சு அந்த பொம்பளைக்கு எப்படி குழந்தை என்ன தெரியா?
வாயில போட்டுக்கடா.
நீ கிளம்பு, நீ வீட்டுக்கு போற, கிளம்பு, நீ ஆட்டு ஓட்டு.
உனக்கு
இப்பதான் நேற்று கடவுளை உன்னை ஏன் அப்படி பச்சு வச்சுக்கிறான்?
உனக்கு கல்யாணம் பண்ண ஆசையா
ஏய், என்ன சரியானாதான் வாழ்க்கை சரியா இருக்கான்.
அந்த பொம்பளை செத்து போச்சுன்னு நம்ம மேல பீ வராத.
என்னது? பழி பழி.
வழி வருந்தியா? அது நல்லதா கெட்டதோ பொம்பளை யாரு என்னான்னு தெரியல. அது வேதனையோட போற மாதிரி தெரியுது. அதை போய் என்னன்னு கேப்பண்டானா இல்லாதெல்லாம் பேசுறேன். ஏன்டா ரொம்ப விலை கொடுத்து வாங்குறேன்? வாடா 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 வாடா.
எல்லாம் ரொம்ப வந்து உனக்கு இருக்கிற கிளம்பு, எனக்கு தான் வருது.
என்றும் சிலையான உன் தெய்வம் பேசாதம்மா, சருகான மலர் மீண்டும் மலராதம்மா.
மலராதம்மா, சருகான மலர் மலராதம்மா, கனவான கதை மீண்டும் தொடராதம்மா,
கனவான கதை மீண்டும் தொடராதம்மா.
கனவான கதை மீண்டும் தொடராதம்மா.
காற்றான அவள் வாழ்வு திரும்பாதம்மா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவர் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா? என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா? என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்.
இந்த நிறைவான கற்பனையோடு இந்த கனகத்தில் அழுது கொண்டு வருகிறேனே.
இந்த பாவி ஏனம்மா உயிரோடு இருக்க வேண்டும்?
இவ்வளவு அவமானத்தை தாங்கிக் கொண்டு
இனிமேல் இந்த உலகத்துல உயிரோடு வாழக்கூடாதம்மா.
இதை இருக்கிற மலை மீது ஏறி
என்னுடைய உயிரை நானே மடித்துக் கொள்ள போகிறேன் ஆண்டவா. என் உயிரை மடித்துக் கொள்ள போகிறேன் ஆண்டவா.
ஐயா ஐயா ஐயா, என்னை விடுங்க. நான் சாகணும், நான் சாகணும், விடுங்க ஐயா. நான் சாக போறேன், நான் சாக போறேன் ஐயா.
அது சாவு போற, சாவு போற, சாவு விடு, சாவு விடு. அது நீ எதுக்கு பிடிச்சி இருக்கிறீங்கம்மா?
டேய் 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 பாவி, வச்சுக்கிறது ஒரே ஒரு பெருமை, அவனே அடிச்சு அடிச்சு வாயில போட்டுக்கிறீங்கன்னா யாராவது கல்யாணம் பண்ணி வைப்பாங்க.
ஏய், நீ போ.
என் குடும்பம் பிரச்சனை உனக்கு வந்துடுற.
பையா, கல்யாணம் நடத்தி வைக்கிறான்னு பார்த்தா அதுக்குள்ள என்ன சாவச்சு போட்டுட்டு போலுக்குது.
நியாயத்துக்கு தப்பாடா டேய்.
அந்த பொம்பளைக்கு வயசு மீறி போயிடுங்க, அது சாவு போய் உனக்கு தான் வந்துடுற.
ஏய், வயிறு வீங்குதா? அது கர்ப்பமா இருக்குதுடா.
கருப்பு கொஞ்சம்
டேய், யார் பண்ணாடா தமிழ்நாட்டு முழுவா இருக்குதுடா.
ஏன் நம்ம ஏழு தண்ணி கேள்வி மூடி சொல்ல
டேய் டேய் டேய், புள்ள பிறக்க போதுடா.
ஏய்
புள்ள
என்ன சொல்ல புல்லு போடு மோசமா போச்சு.
ஏய், மாசம் மாசமா இருக்குதுடா.
டேய், மாசமா இருக்குது, புள்ள பிறக்க போதுடா, குழந்தைடா.
குழந்தை குழந்தை பிறக்க போகுது.
அது புடிங்க போட்டு சொல்ல.
டேய், புடி
கவுரு நாத்தா மிளகா நாத்தாடா அது. ஏய், பார்க்கும்போது எப்படி இருக்குது அம்மா?
என்ன பாக்குறீங்க? நம்ம நாம
ஏதோ பொறுத்து ஆடு மேய்க்கும் போது ஓடி வந்தோம். பார்த்தா உன் நிலைமை இப்படி ஆகி போச்சு. ரொம்ப கஷ்டத்துல இருக்கிற முகமே ஒரு மாதிரியா இருக்குது. ஏமா உனக்கு இந்த நிலைமை இப்படி இருக்கிறீங்க? நீ யாரு என்னன்னு ஒண்ணுமே தெரியல.
ஐயா, என் கொடுமையை நான் யாரிடத்திலேயே போய் சொல்ல போறேன்?
அம்மா என்னம்மா
எனக்கு நேர்ந்த கொடுமையை எதற்காக சொல்லு? நான் என்ன தப்பா வந்து தேட போறேன்?
அவங்க பண்ண பண்ண
ஐயா, சாகும் நேரத்தில் என்னை தடுத்து நிறுத்தி என் உயிரையே காப்பாத்தி விட்டீங்க ஐயா.
ஏய், கொட்டாவுல சைலன்ஸ்,
இந்த பாவி என்னையா பாவம் செய்தது?
கொட்டாவுல சைலன்ஸ்.
என்னம்மா பண்ண?
செய்யாத தவறுக்காக வீண் பழி சுமந்தி என்னுடைய வயிற்று வளர்க்கூடிய கருவுக்கு காடத்தை கட்டி நாட்டை விட்டு துரத்தி என்னுடைய கையில ஓட்டை கொடுத்து அவமானப்படுத்தி விட்டாங்க ஐயா.
ஐயோ
அதற்காக தான் இந்த பாவி உலகத்தில் இருக்கக்கூடாது சாகன்னு நினைச்சேன். என்ன வந்து இப்படி தடுத்து நிறுத்தி விட்டீங்க ஐயா.
அம்மா, நீ தனி இருந்தா கூட பரவாயில்ல, வயிற்றுல கருவை சுமந்து இருக்கிற. இதை வச்சு சாவறேன்னா அதை பார்க்கும்போது மனசு கேட்குமா? அந்த மனசால் தாமா உன்னை காப்பாத்தினேன்.
ஐயா, அது போகட்டும்.
என்னம்மா?
நான் வந்தது பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். யாரு அந்த பையன் உன்னை போட்டு போட்டு அடிக்கிறவன்? யாரு அவன்?
என் தம்பி பிள்ளை பாரு எப்படி என்ன பண்ற மாதிரி எல்லாருக்கும் எப்படி பணம் கொடுத்து கணக்கு போட்டுங்கிறான்.
உன்னுடைய தம்பி மகனா? ஐயா, இத பாருங்க
அது ரெண்டாம் கட்டமா ஒண்ணுமே பொதுவா தெரியாதவன் ஏதோ கோபத்துல அடிப்பான். யார் அவனுக்கு யார் இருக்கிறது, எனக்கு யார் இருக்கிறது, எல்லாம் நாங்க ரெண்டு பேர் தான்.
ஐயா, எனக்கு துணை இப்ப யாரும் கிடையாது. என்னோட உடன் பிறந்த அண்ணனும் கிடையாது, தம்பி கிடையாது, அவர் அனாதையா நிற்கிறேன்.
சைலன்ஸ்.
ஆமா,
அதனால இப்ப நான் போயிட்டு அவர்கிட்ட ஒரு வார்த்தை பேசலாங்களா?
தாராளமா பேசுமா, தாராளமா. நானா வேணான்றேன்.
அப்படியா?
தம்பின்னு சொன்னவனே எனக்கு ஒரு சந்தோஷம். ஒண்ணு மாதிரி அது தம்பின்னா சந்தோஷமா பேசுவேன்.
டே தம்பி,
ஐயோ
டேய் டேய், என்னடாச்சு?
நான் வந்து தும்பி தும்பி இருந்தா எனக்கு பொம்பளை கண்டா எனக்கு புடிக்கிறது தெரியலையா?
டேய் டேய் டேய், பொம்பளைங்களை கண்டா பிடிக்காதா? அப்ப கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுவ?
ஏய் அதுக்காக நீ வந்து தாலி கட்டுக்கிறீங்கன்னா
சத்தியமா வர மாட்டேன்.
வா.
ஏய், ஏதோ யாரும் இல்லாத அனாதையா என்னை காப்பாத்திட்டீங்க. நான் மாசமா இருக்கிறேன், சொந்த பந்தம் கிடையாது. உன் பிள்ளைன்னு சொல்றேன், நான் தம்பின்னு கூப்பிடுற மாதிரி ஆசையா கேட்கறல. அண்ணா தம்பி நம்மள போய்
அது நீ தான் நிக்கால. இந்த தலை ஓத்து போடுறீங்க எனக்கு.
ஏய், என்னோட பேசாப்புல உன்னோட பேசணும்னு ஆசைப்படுறாப்புலடா.
தம்பி,
எப்பா வச்சுக்கிறவன் கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறான்னு
என்ன
இல்ல மொச்சிக்கிறவனா குதிக்கிறவனான்னு தெரியல.
தெரியலையே.
என்ன சொல்லு, என்ன
ஏன் உனக்கு பெண்கள் என்பதை பிடிக்காதா?
எனக்கு கூச்சி மறந்துட்டு சொல்லு.
பெண்கள் ஏதோ கூச்சமா இருக்கா? ஆமா, வந்து பாக்குறேன். தம்பி தம்பி என்ன கூப்பிடுறேன்? உன்னுடைய பேரை கேட்க மறந்துட்டேன் நானு. சரி சரி, ஆமா, உன்னுடைய பேர் என்ன ராஜா?
என் பேரு அஜித்து குமாரு.
என்ன பேரு?
அஜித்து குமாரு.